கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 5வது வசனம் இப்படி சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். புளித்த மாவுள்ள தோத்திர பலிகளோடே தூபங்காட்டி உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்கள். இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி செய்வதே உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எது பிரியம் என்பதை இவர் இங்கே சுட்டி காட்டுகிறார். புளித்த மாவுள்ள ஸ்தோத்திர பலி. ஆண்டவருக்கு தோத்திர பலி போடுறீங்க, ஆண்டவருக்கு நீங்க நன்றி செலுத்துறீங்க, தோத்திரம் தோத்திரம் என்று சொல்லி வாய்க்கிளியே கத்துறீங்க. ஆனா புளித்த மாவோடு, புளித்த மாவோடுனா பழைய வாழ்க்கையோடு, உங்க வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லாமல், உங்க செயல்ல எந்த மாற்றமும் இல்லாமல், வாயில மட்டும் ரொம்ப தோத்திரம். உங்க அந்த வாயின் வார்த்தைகளை கேட்டா உங்களை மாதிரி ஒரு பரிசுத்தவாட்டி யாரையும் பார்க்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வாய்கிலேயே கத்துறோம். ஆனா வாழ்க்கையில புளித்த மாவோடே அதை செய்றீங்க. உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்கள். உற்சாக பலி, அதாவது ஆண்டவரை மகிமைப்படுத்துறதுக்கு உற்சாகம். இப்படி செய்கிறது உங்களுக்கு பிரியம். இன்னைக்கு நாம ஆண்டவருக்கு எது பிரியம்னு பார்க்கணும். துதி செலுத்தினால் எரிகோ விழும், வாய்களியே பேசுறோம் நம்ம. ஆனா துதி செலுத்துறதுக்கு முன்னால வசனத்துக்கு கீழ்ப்படிதல் முக்கியங்கிறது நம்ம உணராம போயிருந்தோம். ஆண்டவரே, நாங்க எங்களுக்கு பிரியமான காரியத்தை நாங்க செஞ்சிடக்கூடாது, உமக்கு இது பிரியம் அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சு நாங்க செய்வதற்கு எங்களுக்கு பலன் தாரும். அந்த அனுக்கிரகம் எங்களுக்கு தாரும், அந்த கிருபையை எங்களுக்கு தாரும். அதுக்காகத்தான் ஆண்டவருக்கு பிரியமானதை நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய பலனை தந்து வழிநடத்தும் ஆண்டவரே என்று நம்ம கேட்க வேண்டியது மிகவும் அவசியம். நல்ல ஆண்டவரே, புளித்த மாவோடு நாங்கள் தோத்தல் வழி வச்சிடக்கூடாது. புளிப்பில்லாத அப்ப பண்டிகைன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கவனத்தோடு நாங்கள் எங்களை செப்பனிட்டு உம்மை துதிக்க, உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.